Hello friends, welcome to Muthalali channel. நாம் இன்னைக்கு எந்த business பற்றி பார்க்க போறோம்னா, ஒரே மிஷினு, அதில் வந்து ஆறு விதமான தொழில் வந்து நீங்கள் பண்ண முடியும். அதாவது ஆறு வகையான business பண்ணலாம். அந்த ஆறுமே பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா heating press machine. Heating press machine என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ டிஷர்ட்ல ஏதோ பிரிண்ட் பண்ணா வச்சுக்கிங்க, அந்த ஹீட்டிங் மிஷின் வச்சு தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. டிஷர்ட்டு மொத்தம் ஆறு விதமான business சொன்னேன். அதை வந்து என்னென்ன business சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெயினானது அதிகமாக பண்ணக்கூடியது டிஷர்ட்ல நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். அப்புறமேட்டு டம்ளாரு, அப்புறம் வந்து மக்கு, மக்கில் வந்து பிரிண்ட் பண்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டு. பிளேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற டெக்கரேட்டிவ் ஏதோ பிரிண்ட் பண்ணாலும் இது மூலியமா நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வந்து ஆறு டிஃப்ரெண்ட் இது சொல்லியிருக்கீங்க. அதுக்கு வந்து என்னென்ன தருவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மெயினான எக்யூப்மெண்ட் ஒன்று தந்துருவாங்க. அந்த எக்யூப்மெண்ட் கூட அட்டாச் பண்ற, அதாவது மவுல்டிங் மாதிரி. இப்போ டிஷர்ட்னா சப்பட்டையா ஒன்று தருவாங்க, அதை வச்சு ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மக்குன்னு வச்சுக்கோங்க, ரவுண்டா ஒன்று தந்துருவாங்க. அந்த ரவுண்டுக்குள்ள நீங்க மக்கை வச்சு பிரிண்டிங் பண்ற மாதிரி இருக்கும், மூடி பிரிண்டிங் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மவுல்டிங் மாதிரி தந்துருவாங்க. நீங்க அதை வச்சு ஒவ்வொரு பிசினஸும் பண்ணிக்கலாம். இந்த business வந்து இடம்லாம் அதிகமாக தேவையில்ல, ஒரு மிஷின் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பொருள் தேவை. அந்த ஸ்டிக்கர் இருக்கு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன டிசைன்ல பிரிண்ட் பண்ணணுமோ அந்த ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணி நீங்க தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கர் அது கூட வராது. அந்த ஸ்டிக்கர் மட்டும் நீங்களே பிரிண்ட் பண்ணி என்ன டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிரிண்ட் பண்ணி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். இதுல வந்து டிராபேக்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து நீங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமா பண்ணவே முடியாது. இந்த business வந்து நீங்க எப்படி எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம்னா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு கிஃப்ட் தர மாதிரி கிஃப்ட் ஷாப்பு, மக்கெல்லாம் பிரிண்ட் பண்ற மாதிரி இருந்தா நீங்க கிஃப்ட் ஷாப்பை போய் அப்ரோச் பண்ணலாம். அதே மாதிரி அந்த மக்கு மேனுஃபேக்சரிங், டம்ளர் மேனுஃபேக்சரிங் பண்றீங்களா அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து ஆர்டர் கொடுத்து இது மாதிரி மாத்தி அவங்க அவங்க அதான் சேல் பண்ணுவாங்க. பிரிண்டடு மக்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. இப்போ டிஷர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து கார்மெண்ட்ஸ் அப்ரோச் பண்ற மாதிரி இருக்கும். கார்மெண்ட்ஸ்ல வாங்கி டிஷர்ட்டை வாங்கி நீங்க அவங்க கேட்குற டிசைன்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து அமௌண்ட் வாங்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு business ஏற்ற மாதிரி டெம்பரேச்சர் இருக்கு. அது எல்லாமே யூசர் மேனுவல் ஒன்று இருக்கும். அந்த யூசர் மேனுவல்லே இந்த மக்குக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கிறது, டிஷர்ட்டுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கிறது எல்லாமே அதிலேயே கொடுத்துருவாங்க. இந்த பொருள் வந்து நீங்க இந்த எக்யூப்மெண்ட்டை வந்து நீங்க மெயினா டிஷர்ட்டுக்கு பயன்படுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா வருது. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி நீங்க கொஞ்சம் நல்லா ஆள் பிடிச்சி பண்ற மாதிரி இருக்கணும். அப்படின்னா மட்டும் இந்த business ஸ்டார்ட் பண்ணுங்க. மிஷின் வந்து கம்மி ரேட்டா இருக்கு வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு கண்டிப்பா வாங்காதீங்க. வாங்கினா அதை கரெக்டா ப்ராடக்ட்லாம் வாங்கி நீங்க பண்ணி தர மாதிரி பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ நான் என்ன முடிஞ்சது நான் ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். இந்த business ல உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மற்ற பார்க்குற எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பனா தான் நான் போடுற நெக்ஸ்ட் business வீடியோலாம் நீங்க பார்க்க முடியும். Okay friends, thank you, bye.